எல்லா விதமான தீமைகளுக்கு மத்தியிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் இந்த திருச்செபமாலை. இந்த ஜெபமாலையால் உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனை என்கிற ஒன்று இல்லவே இல்லை. யாரெல்லாம் இந்த திருச்செபமாலையை ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பெறும்.
இந்த நாட்களிலே இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் இந்த மாதத்திலே அதிகமாக ஜெபமாலை ஏந்தியவர்களாக ஜெபிப்போம். அவருடைய பரிந்துரையை நாடுவோம். அவளும் நமக்காக இயேசுவினிடத்திலே பரிந்து பேசி நாம் கேட்பதையெல்லாம் தட்டாமல் கொடுப்பார்கள்.
வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை.